மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
தமிழகத்துல அடுத்த முதலமைச்சரா யாரு வரலான்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், அதாவது இன்றைய அரசியல் காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் முதலமைச்சராக வந்தால் தமிழகத்தில் தமிழக மக்கள் வாழ்வதற்கு ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை அமையும் தான் நான் சொல்றேன். என்னடா திடீர்னு சீமான் பத்தி சொல்றீங்கன்னு சொல்லிட்டு என்ன பெரிய பெரிய கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனா சீமான் ஏன்னா ரெண்டு திராவிட கட்சி திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி வந்து அறுபது ஆண்டு காலம் வந்து ஆட்சி செய்திருக்காங்க. ஒரு மாற்றாக அதாவது நீங்க பாத்தீங்கன்னா சீமான் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல என்னை பொறுத்தவரை ஒரு சிறந்த தலைவராக, ஒரு சிறப்பான தலைவராக, ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அருமையான தலைவராக தான் நான் சீமான் அவர்களை பார்க்கிறேன். ஏன் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான் ஒருவர் மட்டும்தான் இன்றைய சூழ்நிலை. அதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்போ அவர் எதுக்கு எதுக்கு குரல் கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா மெயின் பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்காகவும் இந்த விவசாய மக்களுக்காகவும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து குரல் கொடுக்கிறார், தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஏன்னா விவசாயம் தாங்க முதுகெலும்பு. விவசாயம் இல்லைன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நாமெல்லாம் வந்து செத்த பிணத்திற்கு சமம். அதை வந்து எந்த ஆட்சியாளர்களும் வந்து நினைவுல வச்சுக்கிறது இல்ல. என்ன நினைக்கிறாங்கன்னா விவசாய நிலங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எல்லாம் கூறு போட்டு எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வந்து பில்டிங் ஆக்கிட்டாங்க. அப்போ விவசாயம் இல்லைன்னு சொன்னா ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட முடியுமா? நீங்களா சாப்பாடு இருந்தாதான் நம்ம வாழ முடியும். முதல்ல வாழ்றதுக்கு என்ன வழி? அப்ப விவசாயம். அப்ப இந்த விவசாயம்னா யார் வாழணும்? விவசாயிகள் வாழணும். அந்த விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பவர் தான் சீமான் அவர்கள். அதனாலதான் நான் வந்து ரொம்ப தெளிவா அந்த ஒரு விஷயத்துல இருக்கிறேன். ஏன்னு பாத்தீங்கன்னா நான் சொன்னது போலதான், நம்ம விவசாயம் இல்ல, விவசாயிகள் இல்லைன்னா நாம் அத்தனை பேருமே பிணத்திற்கு சமமானவர்கள். அதற்காக தான் வந்து சீமான் அவர்கள் தொடர்ந்து இந்த விவசாயிகளுக்காக குரல் கொடுத்து வருகிறார். அதே போல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும், அதாவது அது தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை சரி, முதல் ஆளாக வந்து நின்று அவர்களாக குரல் கொடுக்கிறார். மாணவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இளைஞருடைய பிரச்சனையாக இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமைகள், காவல்துறையால் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா சீமான் ஒருவர் தான் முதல்ல ஓடிடுறாரு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர் அவருடைய அவருடைய ஒரு ப்ரோக்ராம் போது அப்ப அந்த பத்திரிகையாளர் அடிக்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அது ஒரு செய்தி போயிட்டே இருந்துச்சு, பரவிட்டே இருந்துச்சு. எல்லா சேனல்லையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்தியாவிலே அதிகமாக பத்திரிகையாளர்கள்கிட்ட சந்திப்பு ஏற்படுத்தி கொடுத்தவர் யார் பாத்தீங்கன்னா சீமான் தான். அதிகமாக பத்திரிகையாளர் மாசத்துக்கு ஒரு நூறு முறையாச்சும் பத்திரிகையாளர் சந்திச்சிருவார் அவரு. அப்ப வருஷத்துக்கு நீங்க பார்க்க போனா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் முறை வந்து ஒரு பத்திரிகையாளர், அதான் சொல்ற பாருங்க, தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவிலே அதிகமாக பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளுக்காக பேசக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். சீமான் பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்துக்காக போராடுறாரு. எதுக்காக போராடுறாரு? தமிழ் தேசியத்துக்காக. அதாவது திராவிட கட்சிகள் வேறு, தமிழ் தேசியன்றது வேறு. அந்த தமிழ் தேசியம், தமிழக தமிழக மக்கள், தமிழ் மக்கள், இந்த தமிழ் மண்ணில் பிறந்தவர்கள் அத்தனை பேருக்காக போராடுகிறார்கள். அதே போல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாடு பாத்தீங்கன்னா குட்டி ராஜஸ்தானாக மாறி வருகிறது. இதை வந்து சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு. அதாவது ஒரு அவர் வந்து வேத வாக்கு மாதிரி சொன்னாரு அவரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, இந்த அதாவது இந்த வட மாநிலத்தவர்களை கட்டுப்படுத்துங்கள், அவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள், அவரை யார் எங்க தங்க வைக்கிறாங்க, எவ்வளவு பேர் உள்ள இருக்கிறாங்க, கட்டுப்பாட்டை விதிங்கன்னு சொல்லிட்டு அவர் அப்பவே சொல்லிட்டு வருகிறாரு. ஏன்னா நீங்க வட மாநிலத்தவர் அதிகப்படி இங்க உள்ள விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாளைக்கு இங்க பாத்தீங்கன்னா தமிழகத்தை ஆளக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வட மாநிலத்தவர் ஆயிடுவாங்க. அதனால தான் நான் குட்டி ராஜஸ்தான் சொல்றேன். அப்போ தமிழக மக்கள் வாழ்வதற்கு வழி இல்லாமல் போய்விடும். நீங்க ரேஷன் கார்டு போட்டு கொடுங்க, ஆதார் கார்டு போட்டு கொடுங்க, ஆனால் ஓட்டு உரிமை கொடுக்காதீங்க. ஓட்டுரிமை தயவு செய்து இந்த வட மாநிலத்தவர் கொடுக்காதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு கணக்கு பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் பேர் வட மாநிலத்தவர் இருக்கிறாங்க. அது சரியான முறையில் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எங்கெங்க இவங்க இருக்க வசிக்கிறாங்க, எந்தெந்த பகுதியில இருக்காங்க, இவங்களை யார் கூப்பிட்டு வரா, எந்த வேலைக்கு உங்களை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சாதாரண ஒரு சின்ன பெண்ணுல இருந்து நீங்க பெரிய அளவுக்கு போனீங்கன்னா கூட எல்லாமே அவங்க தான் வேலை செய்யறாங்க. முடி வெட்டுற கடையா இருக்கட்டும், ஆஹ் நீ விவசாயம் வரைக்கும் அந்த வட மாநிலத்துல வந்துட்டாங்க. ஒரு டிஃபன் கடையா இருக்கட்டும், ஃபாஸ்ட் ஃபுட் கடையா இருக்கட்டும், ஹோட்டலா இருக்கட்டும், மளிகை கடையா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வட மாநிலத்தவர்கள். அப்போ தமிழக மக்கள் எங்கே போனார்கள், தமிழக மக்கள் எல்லாமே எங்க போனார்கள்னு தெரியல. கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த வீடு வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோட்ல நிறைய பேர் தமிழக மக்கள் நிற்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தமிழக மக்களே இல்ல, தமிழ்நாடுகளே இல்ல, எல்லாம் வட மாநிலத்தான் நிக்கிறாங்க. அதாவது ஆச்சாரியா இருக்கட்டும், வீடு கட்டுறவனாக இருக்கட்டும், பர்னிச்சர் செய்யற வேலையா இருக்கட்டும், எல்லா வேலைக்கும் அவங்க தான். அப்போ இந்த தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜஸ்தானாக, குட்டி ராஜஸ்தானாக மாறிவிட்டது. அதற்காக தான் சீமான் அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார். எந்த தலைவர்களும் அதை பத்தி பேசுவதே இல்லை. அதாவது எந்த தலைவர் தான் பேசுறாங்களா, எல்லாம் வந்து பயப்படுறாங்க பேசுவதற்கு. சீமான் ஒருவர் மட்டும்தான் அதற்காக குரல் கொடுத்து வருகிறார். அதே போல தமிழக மக்கள் நலன் கருதி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த மதுவை ஒழிக்க வேண்டும், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மதுவை ஒழிப்பேன், முற்றிலுமாக மதுவை ஒழிப்பேன்னு சொல்றாரு. எந்த தலைவர் இப்ப சொல்றாங்க? நான் கேக்குறேங்க தம்பி, நீ கேள்வி கேட்டீங்க, நீ எந்த தலைவர் இன்னைக்கு சொல்றாங்க சொல்லுங்க பாப்போம். திமுக இருக்க தலைவர் சொல்றாங்களா, அதிமுக இருக்க தலைவர் சொல்றாங்களா, இல்ல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள் சொல்றாங்களா? எந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்பேன் சொல்றார்கள்? யாருமே சொல்வதில்லை. ஒரே ஒரு தலைவர் நான் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்பேன், சீமான் ஒருவர். அப்போ இந்த சீமான் ஒருவருக்கு தான் மக்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெண்கள் வாக்கள்னா சீமானுக்கு தான் போகணும். ஏன்னா இந்த மதுவால் தான் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகிறது. நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமைகள், இதற்கெல்லாம் எதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க எடுத்து பாருங்க, உங்களை ரிப்போர்ட் பாருங்க, என்ன சொல்லும், மது போதையில் செய்தார். விபத்துகளை எடுத்துக்கங்க, அதிகப்படியான விபத்துகள் மது போதையில் தான் விபத்துகள் ஏற்படுகிறது. சோ இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னா சீமான் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆனால் எல்லாருக்குமே நல்லது, தமிழக மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. இதை தான் நான் சொல்றேன். திருப்பி நான் ஒரு வலியுறுத்தியே கேட்டுக்கிறேன், முடிந்தால், அதாவது ஒரு நல்ல தலைவர் தமிழகத்தில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நீங்க நினைத்தால், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்க வேண்டும், சீராக இருக்க வேண்டும் என்று நினைத்தால், தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தால், தமிழ்நாட்டில் விவசாயிகள் வாழ வேண்டும், விவசாய நிலங்கள் பெருக வேண்டும், விவசாயம் வளர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சீமானுக்கு வாக்களியுங்கள். சீமான் முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்னு நினைத்து நீங்கள் வாக்களிங்கள். சீமான் முதலமைச்சராக வந்தால் தமிழ்நாடு சிறப்பாக இருக்கும், சீராக இருக்கும், பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நாடாக இருக்கும்.